ஆகும். இப்படி நிறைய பேர் செத்துருக்காங்க.
Spider-Man, Look, tell hi. Tell hi.
Assalamu Alaikum. Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக சரியான தடுமல். ஸோ வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இப்போ தான் புது வருஷம் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பத்து பன்னெண்டு நாள் போயிட்டுது. ஒருவேளை காலம் அவ்வளோ வேகமாக ஓடுதா இல்லை நாமெல்லாம் அவ்வளோ பிஸியாக இருக்கமான்னு தெரியலை. பட் என்ன இருந்தாலும் காலம் எந்த அளவுக்கு வேகமாக ஓடுதோ அந்தளவுக்கு நாமளும் வேகமாக ஓடணும் இல்லையா? அண்டு நிறைய பேர் இந்த புதிய வருஷத்தில் நிறைய விஷஸ் வச்சுருந்துருப்பீங்க அண்டு நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ உங்களோட விஷஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சுட்டே இருங்க, ஓடிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட ஆசைகள் எல்லாமே இந்த வருஷம் அல்லாஹ்வோட உதவியோடு நிறைவேறும் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அப்புறம் அயன் மேன் போய் ப்ரெஸ் பண்ணி ஹல்க் அயன் மேன் ஆகும். இப்படி நிறைய பேர் பிக்
நம்மளோட சேனலில் கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் அப்படி இல்லாட்டி அதுக்கு முதல் வீக் அப்லோட் பண்ணின வீடியோ ஒன்றில் டைனிங் டேபிள் செட் வாங்க போயிருந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கெண்ட் தான் வந்திருந்தது. ஸோ அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா அன்றைக்கி வெளியில் லஞ்சுக்கு பிக்னிக் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். மாமா மாமி ஸ்ரீலங்காவிலேருந்து துபாய் வந்திருந்த நேரம் DESIGN AND BRANDING அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து தான் நான் போட்டிருக்கிற அபாயா எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நிதா மெட்டீரியலில் இது மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிப் வந்த மாதிரியும் அதே மாதிரி இதோட ஸ்லீவை வந்து கட்டாயம் சொல்லி ஆகணும், அவ்வளோ ஸ்டைலிஷாக ரொம்ப அழகாகவே இருந்தது. அண்ட் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலில் இது மாதிரி ஃபுல்லாகவே ஃப்ரில் வந்த மாதிரி தைச்சிருந்தாங்க.
அண்டு இது மாதிரி அவங்க நிறைய அபாயாஸ் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களோட குவாலிட்டி பற்றி சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் இது கூடவே இன்னும் ஒரு பிளாக் கலர் அபாயாவும் அனுப்பியிருந்தாங்க. இதுவுமே எக்ஸாக்டாக நிதா மெட்டீரியல் தான். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நல்லாவே இது மாதிரி சின்ன சின்ன ஃப்ரில்ஸ் வச்ச மாதிரி தான் அபாயா தச்சிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இதோட ஸ்லீவ் தான் முக்கியமாக ஸ்பெஷலே சொல்லணும். பொதுவாக அபாயா அப்படின்னாலே அதோட ஸ்லீவில் தான் நிறைய டிசைனாக இருக்கட்டும், அதோட ஸ்டைலிஷாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்லீவை வச்சு தான் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த ஸ்லீவில் வந்து ஹாஃபுக்கு இது மாதிரி சின்ன ஃப்ரில்ஸ் வச்சும் சின்னதாக ஒரு போவும் வச்சுருந்தாங்க. எந்த ஒரு டிசைனுமே எக்ஸ்ட்ரா இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே போடும்போது அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்ப ஸ்டைலிஷாகவுமே இருந்தது. அபாயா மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய ட்ரெண்டி அவுட்ஃபிட்ஸ் கூட சேல் பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் கூட அவங்க வந்து எடுத்துக்கொள்ளுவாங்க. அவங்கக்கிட்ட ஆன்லைன் சேலும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக அவங்களோட ஷோரூம் புத்தளத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வரப்போகிற நோன்பு பெருநாளை உங்களுக்கு தாராளமாக டிசைன் அண்ட் பிராண்டிங்கோட சந்தோஷமாக கொண்டாடலாம். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போவே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறைய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே அடிக்கடி அவங்க அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லாஸ்ட் டூ வீக்ஸாக அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை பின் பண்ணியிருப்பேன் இல்லையா, ப்ரொமோஷனுக்காக வேண்டி கண்டெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. எக்கச்சக்கமான நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சந்தோஷமாக இருந்தது உங்களுடைய மெசேஜஸ் எல்லாத்தையுமே வாசிக்கும் போதும். அநேகமாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி ப்ரொமோஷனுக்காக நிறைய லேடிஸ் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அண்ட் உங்களோட ஒவ்வொரு ஒரு பிஸ்னஸையும் பார்க்கும்போது ஒரு வியப்பாகவே இருந்தது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க அந்த பிஸ்னஸில் இருந்து ஒவ்வொரு மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் என்னோட ஷேர் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே அந்த மெசேஜஸ் எல்லாம் பார்க்குற நேரமாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிஸ்னஸையும் பார்க்கும்போதுமா இருக்கட்டும், வியப்பாக இருக்கிற மாதிரி உண்மையாகவே மனசு நிறைய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒன்று உழைக்கணும், நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு முயற்சியும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அது உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். நிறைய லேடிஸ் இது மாதிரி ஏதாவது ஒன்று நாமளும் ஸ்டார்ட் பண்ணணும், அதிலிருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருந்தாலும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு ஐடியா வராமல் இருந்திருக்கலாம். பட் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வச்சு ஏதாவது ஒரு சின்ன ஹோம் பிஸ்னஸ் ஆரம்பிங்க. ஆரம்பத்தில் அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை நீங்கள் போக போக நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸாக மாறி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அண்ட் நிறைய பேர் நம்மளுக்கிட்டையும் கேட்குறாங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருக்குதா, நாங்களும் வீட்டில் இருந்து செய்கிறோம் அப்படின்னு. கண்டிப்பாக இப்போதைக்கு இல்லை, இன்ஷால்லா ஃப்யூச்சரில் அப்படி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணிக்குவேன்.
சின்னவங்க ரெண்டு பேருக்குமே வீட்டில் இருந்து எங்கே சரி சின்ன தூரம் வெளியில் போகிறதா இருந்தாலே போதும், அவ்வளோ சந்தோஷமாக பெருநாள் மாதிரி கொண்டாடுவாங்க. எங்களோட வீட்டிலன்னு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற உங்களோட வீட்டில் சின்னவங்க இருந்தால் இதே மாதிரி தான் இருப்பாங்களா அப்படின்னு கண்டிப்பாக கொமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா அதை பார்த்து சரி எங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பொதுவாக நாங்கள் வீட்டில் வீக்கெண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணினா கூட சின்னவங்க விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஹாலிடே எங்கே சரி போகலாம் அப்படின்னு அடம்பிடிச்சி அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் எங்கே சரி வெளியில் போய் வந்தாலே கண்டிப்பாக நமக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் நாங்கள் போயிருந்த பார்க் பார்த்தீங்கன்னா ஷார்ஜா நேஷ்னல் பார்க்குக்கு தான் போயிருந்தோம். இந்த பார்க் பற்றி சொல்லவே தேவையில்லை, நிறைய என்னுடைய விலாக்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாமா மாமி வந்திருந்த நேரமாக இருக்கட்டும், எங்களோட உமா வாப்பா இங்கே வந்திருந்த நேரமாக இருக்கட்டும். ஏன்னா எங்களோட வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் நல்ல பெரிய பார்க்னு சொன்னீங்கன்னா இந்த நேஷ்னல் ஷார்ஜா பார்க் தான் இருக்குது. ஸோ அடிக்கடி அங்கே விசிட் பண்ணுவோம். அண்ட் சின்னவங்களும் ரொம்ப விரும்பி சந்தோஷமாக அங்கே என்ஜாய் பண்ணுவாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் அன்றைக்கி மக்ரிப் வரைக்கும் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கும் வந்திருந்தேன். ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட அன்புக்குரியவங்களுக்கு ஸ்பெஷல் டேஸில் ஏதாவது ஒரு க்ரீட்டிங் கார்டோட Brownie கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த Brownie Kitchen இருக்கிறாங்க. ரீசனபிளான ப்ரைஸில் தரமான சுவையில் சூப்பராகவே Brownie சேல் பண்ணுறாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. யூஏஇயில் நிறைய இடங்களில் நியூ இயர்க்காக வேண்டி ஃபயர் ஒர்க்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள், அதாவது டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ நாங்கள் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்காக வேண்டி துபாயில் இருக்கிற துபாய் மெரினா பீச்சுக்கு தான் போயிருந்தோம். கொஞ்சம் ஏர்லியாகவே போனோம். ஏன்னா ஒரு செவன் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்கு அப்புறமா ஃபுல்லாகவே ரோட் பிளாக் ஆகிரும், நமக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாக ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்கு மாதிரி எல்லாமே துபாய் மெரினா பீச்சுக்கிட்ட ஹஸ்பண்டை கசின் பிரதர் இருக்கிறாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஃபேமிலியோடையும் சேர்த்து நாங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
A Chakri, A Jatri, A Pottada, A Bottuli, A Alta.
Dream cartoon. <laughs>
Spider-Man song, please.
If you were Spider-Man, they will.
Look, tell hi, tell hi.
Yes, this, this. Shall we put?
Wow, chocolate, put chocolate. Yes, I love that.
See, that's also my favorite. Yesterday I watched.
<laughs> Wow, I love Dolly. He's like Simba. He's jumping away.
I, I also like.
I also like to.
I like small doggies.
I like to.
I like small doggies.
I do. I like only six. I'm so scary. Skip, skip.
Firework சரியாக பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வீட்டில் டின்னரெல்லாம் எடுத்துகிட்டு டென் தேர்ட்டிக்கு பிறகு தான் போயிருந்தோம். போகிற நேரம் பார்த்திங்கன்னா இஞ்சி டீயும் சாண்ட்விச் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கணும் இல்லையா, அதுலேயும் சின்னவங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அடிக்கடி பசின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அண்ட் அந்த நாள் ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. எங்கள் எல்லாரையும் விட சின்னவங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணினாங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நோம்புக்குரிய ரெசிபிஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். அண்டு நோம்பு ரெசிபி போடும்போதே என்னுடைய போன வருஷ நோம்பு காலங்கள் தான் ஞாபகம் வருது. அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ அன்பு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி வரப்போகிற நோம்புக்கும் நம்மளுடைய ரெசிபீஸுக்கு அரைக்கட்டும், சேனலுக்கு அரைக்கட்டும், அதே அன்பையும் அதே ஆதரவையும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் உங்களுக்கு என்னென்ன ரெசிபிஸ் வேணும் அப்படிங்கிறத இதுக்கப்புறமா அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நான் அதில் செலக்ட் பண்ணி ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்காகவும் கண்டிப்பாக போடுவேன். அதே மாதிரி இந்த முறை நோம்புக்கு நம்மளோட சேனலில் ஸ்பெஷலாக ஒரு ப்ரோக்ராம், அதாவது ஒரு போட்டி ஒன்று மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்கமிங் டேஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
வல்ல செத்து போயிட்டு
அந்த நியூ இயர் ஃபயர் ஒர்க் பார்க்குறதுக்காக வேண்டி எக்கச்சக்கமான பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா பார்க்கிங்கில் கூட இடமில்லை அப்படின்னு நிறைய பேர் ஒரு இடத்துல வெஹிக்கிளை வந்து பார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி நடந்து தான் போயிருந்தாங்க. ஏன்னா சின்னவங்களை கூட்டிகிட்டு ரொம்ப தூரம் நடக்கல அப்படின்னு நாங்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு பீச்சுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு போய் சேர்ந்துட்டோம். ஸோ பன்னெண்டு மணிக்கு நல்லபடியாகவே ஃபயர் ஒர்க்கும் ஆரம்பிச்சிருந்தது. எல்லாருமே அவ்வளோ சத்தம் போட்டு ஆரவாரமாகி அந்த புதிய வருஷத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க.
அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.